லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9 7 ஏபிஏசிபிசி பாருங்கள். 8 6 3 1 8 1 9 6 4 6 0 9. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 1 3, B board 6 0, C board 3 9 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 2 9 1 7 4 3 6 9 1 0 3 3 9 4 3 4 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதாவது வந்து நான் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. உங்களுக்கு ட்ரிக்கை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று 6 மணி ட்ரிக்கை அப்படியே 6 மணிக்கு நம்ம இறக்குறோம் நண்பா. 6 மணி ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா 5 2 8, ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 5 2 8. அதுக்கு பார்த்தீங்கன்னா வகுத்தல் 29 போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. உங்கள் கால்குலேட்டரில் போட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா 1 7 2 இது ஒரு செட்டாகும், 2 0 6 இது ஒரு செட்டாகும், 9 6 5 1 2 3 4 5 6 நண்பா. இது 6 5 இது ஒரு செட்டாகவும் நீங்கள் இறக்கணும் நண்பா. ஏன்னா இப்படி இறக்குனா தான் நம்மளுக்கு 6 மணி ட்ரிக்குக்கான ஒரு கெஸ்ஸிங் கிடைக்கும். இது ஏன்னா உங்கள் கால்குலேட்டரில் நீங்கள் ஒரு 4 நாள் 5 நாள் ரிசல்ட்டை நீங்கள் வச்சு பாருங்கள். அது எப்படின்னா இப்போ நம்மளுக்கு 1 மணி ரிசல்ட்டையும் 6 மணி ரிசல்ட்டையும் நீங்கள் 1 மணி ரிசல்ட்டு நம்பரையும் 6 மணி ரிசல்ட்டு நம்பரையும் நீங்கள் போட்டு 6 மணிக்கு இதேமாரியே 1 மணி ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு வகுத்தல் 29 31 போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மணி ரிசல்ட்டுக்கான ஒரு கெஸ்ஸிங் கிடைக்கும் நண்பா. நீங்கள் இந்த ட்ரிக்கை தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதே ட்ரிக்கை வச்சு அதே ரிசல்ட்டு 5 2 8 வகுத்தல் 31 பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வரும். இதில் வந்து லாஸ்ட்டு 2 நம்பரை மட்டும்தான் நண்பா எடுக்கணும். 5 5 1ன்னு இருக்குது. இதை வந்து நீங்கள் கூட்டி 6ஆகவும் வைக்கலாம், இல்லை மைனஸ் பண்ணி 4ஆகவும் வைக்கலாம் நண்பா. 4 நம்மளுக்கு இங்கே வந்துருச்சு, அதனால் பவரில் வந்தாலும் வரலாம் நண்பா. இப்படி தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் மெத்தடை நம்ம தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதேமாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அதேமாதிரி 31 5 2 8 வகுத்தல் 31ன்னு போட்டு 0 3 2ன்னு வருது பாருங்க நண்பா. இதுக்கு வந்து பவர் நீங்கள் 5 அப்படியே இறக்கிக்கலாம். இதுக்கு பவர் வந்து 8ன்னு இறக்கிக்கலாம், இதுக்கு பவர் 7ன்னு இறக்கிக்கலாம். இல்லைன்னா இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி 5ன்னு வச்சுக்கலாம் நண்பா. இதுலேருந்து இது 0 எப்பவுமே நம்மளுக்கு 1ஆம் ஸ்தானத்தில் தான் அடையும். இந்த 1ன்னு 0க்கு பவர் 1ன்னு நீங்கள் வச்சுக்கலாம், 0க்கு பதிலாக 5ன்னு நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து 0 2ல், ஏன்னா 0க்கு பதிலாக 1ன்னு நம்ம 2 5ன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து மைனஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து 3 கிடைக்கும். 3 இங்கே வந்துருச்சு நண்பா. இதுலேருந்து இதை நீங்கள் ப்ளஸ் பண்ண மைனஸ் பண்ணினீங்கன்னா 1ன்னு கிடைக்கும் நண்பா. நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 1 3 1 இதில் ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா 5. நம்மளுக்கு ரிசல்ட் இப்படியும் கிடைக்கும் நண்பா. ஏன்னா வந்து நம்மளுக்கு ட்ரிக்கு வந்து நம்மளுக்கு இப்படி தான் கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஒன்று ப்ளஸ் பண்ணணும், இல்லைன்னா மைனஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு பேட்டர்ன் நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் நம்ம ஒன்று ஒன்று மாற்றணும் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம ட்ரிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஈஸியான மெத்தடில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது டஃப்பாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன் நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.